முதல் முறையாக ஒரே அணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நிர்வாகிகள் நாங்கள்லாம் வந்திருக்கோம். இது குறித்து நாங்கள் மாண்புமிகு நமது தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறணும்னு நாங்கள் அனுமதி கேட்டோம். கேட்ட உடனே வந்து எங்களுக்கு அனுமதி கொடுத்து ஐயா அவர்களை நாங்கள் வாழ்த்து பெற்றோம். அது இந்த நேரத்தில் நமது தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் சில கோரிக்கைகளும் ஐயாவிட நாங்கள் வச்சுருக்கோம். அதுவும் வந்து அவங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது சீக்கிரமாக செஞ்சு கொடுப்பாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த சந்தோஷமான நிகழ்வாக நாங்கள் பார்க்குறோம். எங்களுடைய ஆரம்பமே எங்களுடைய இந்த பொறுப்பேற்பு விழா, அதுக்கும் ஐயா வந்து எங்களை பொறுப்பேற்க வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை கேட்டிருக்கோம். அதுவும் நடந்தால் எங்கள் சின்ன திரை நடிகர் சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கும். நன்றி.
நான் ஒரு வார்த்தை இப்படி வந்துடுவா. எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் 23 பேரும் ஒரே அணிலேருந்து வெற்றி பெற்றோம். வெவ்வேறு ஒரு 3 அணியாக நாங்கள் போட்டிட்டாலும், வேற வேற அணிலேருந்து போட்டிட்டாலும், நாங்கள் 23 பேர் சின்னத்திரை நடிகர் அணி, இந்த சின்னத்திரை வெற்றி அணின்னு ஒரு அணியை ஃபார்ம் பண்ணிட்டோம். பரத் தலைவராகவும் அந்த டீம்ல நாங்கள் போட்டிட்டோம். நாங்கள் ஒரே டீமாக ஜெயிச்சது எந்த அளவுக்கு சந்தோஷமோ அதே அளவுக்கு நாங்கள் முதல்வரை சந்திக்கணும்னு கேட்ட உடனே எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுத்த முதல்வருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you.
வணக்கம். சின்னத்திரை
வாங்க.
எங்க உறுப்பினர்கள் என்ன பொருளாளரா தேர்வு செஞ்சிருக்காங்க, அதுக்கு அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஐயா அவர்களை பார்த்தது எங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது எங்க வாழ்நாளில் நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஐயாவை நேரடியாக பார்க்குறேன். அதுக்காக எங்களுக்கு வாய்ப்பு வழங்கின ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சில கோரிக்கைகளை நாங்கள் வச்சிருக்கோம். எங்க தலைவரும் செயலாளரும் சொன்ன மாதிரி அதை நிச்சயம் நடத்தி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அவங்கள மீட் பண்ணதுல. மற்றபடி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எனக்கு வார்த்தைகள் வரல. ஐயா கிட்ட பேசினதையும் ஐயாவை பார்த்ததும் எங்களுக்கு வார்த்தைகள் வரல. அந்த அளவுக்கு ஷாக்கா இருக்கு எனக்கு. ரொம்ப சந்தோஷம். Thank you.
வேற யாருன்னா
எல்லாருக்கும் வணக்கம். எங்க பரத் தம்பி தலைமையில வெற்றி அணியில நாங்க அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா நாங்க ஜெயிச்சிருக்கோம். அதுல நம்ம தலைவரை சந்திச்சதுல நாங்க அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். Thank you, thank you தலைவருக்கு thank you.
வேற யாராவது பேசணுமா?
பேசுறீங்களா?
சங்கீதாக்கா நீங்க வாங்க.
பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க அதான் முன்னாடி சொன்ன மாதிரி நாங்க ஒரே டீமா இருந்து ஜெயிச்சு வந்திருக்கோம். எங்க கோரிக்கையை வந்து முதலமைச்சர் ஐயா கிட்ட வச்சிருக்கோம். எங்களுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு இவரை முதலமைச்சரை பார்த்ததுல, ஐயாவை பார்த்ததுல பெரிய அங்கீகாரம் எங்க சங்கத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பளித்த முதலமைச்சர் ஐயாவுக்கும் நன்றி. ஊடகங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட்டா இருக்க மக்கள் அனைவருக்கும் நன்றி.
இந்த பக்கம்.
வாங்க வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பேச்சு வரல, ஏன்னா பெரிய சந்தோஷம். 23 பேருமே ஒரே டீம்ல ஜெயிச்சு வந்தது, அது ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல இருந்து வெளியில வரத்துக்குள்ள ஐயாவோட அப்பாயின்மெண்ட் கேட்டவுடனே இம்மிடியட்டா கிடைச்சது மிக மிக பெரிய சந்தோஷம். எங்க சின்னத்திரை யூனியனுக்காக சில கோரிக்கைகள் வச்சிருக்கோம், இடம் கேட்டிருக்கோம். ஐயா பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் இவங்க எல்லாரையும் அறிமுக விழாவுக்கும் நாங்கள் ஐயாவை கூப்பிட்டுருக்கோம், பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எல்லாம் நடந்ததுன்னா யூனியன் வரலாற்றிலே எங்கள் சின்னத்திரை வந்து பெருசாக பேசப்படும். ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you CM ஐயா, thank you.
நன்றி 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 நன்றி.
Thank you, thank you, thank you.
தேங்க்யூண்ணா.
அவ்வளோதானண்ணா?
போதும், அவ்வளோதான்.
பேசலாம், ஒரு வார்த்தை பேசிடலாம்.
என்னதுண்ணா?
நீங்களாம் பாடுங்க. நீங்க சீனியர், நீங்களாம் இருக்கும்போது, சீனியர்லாம் நீங்க இருக்கும்போது
யாருன்னா?
பேசு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க முதல் முறையா சின்னத்திரை நடிகர் சங்கத்துல இருந்து ஒரு மாற்றத்துக்காக ஒரு இளைஞரோட டீம் தலைமையில ஒரு டீம் அமைச்சிருக்கிறோம். மிக மகிழ்ச்சியோட எங்களோட யூனியன்ல இருக்கக்கூடிய அனைத்து மெம்பர்ஸும் இந்த சூப்பரான டீமை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்கள் எங்களோட கலை குடும்பத்துக்காக செய்யறதுக்காக நாங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். உடனடியாக எங்க கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு ஒரு அனுமதி கொடுத்து இங்க இன்னைக்கு அவரை சந்திச்சிருக்கோம். மிக மகிழ்ச்சியோட எங்களோட கோரிக்கைகள் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து எங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க கலை குடும்பத்துக்கு, சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்காக இந்த சின்னத்திரை வெற்றி அணி இவங்களோட சார்பில் நாங்க எல்லோருமே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை தேர்ந்தெடுத்த எங்களோட கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எங்களோட நன்றியை இத்தருணத்தில் மீடியா மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தேங்க்யூண்ணா.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.